ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பேத்ராவே கேதவே நம. ஓம் முருகா சரவண பவ குகாய நம. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் மகர ராசிக்கான மாத பலன்களை பார்க்குறோம். முதல்ல இந்த ராசி பலன்ல ஜனவரி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுது, அதனால என்ன பலன்கள் நமக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறதையும், இப்போ மகர ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டான சுப நாட்கள், ஜனவரி மாதத்திற்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது, இதையும் தனித்தனியா பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எது சந்திராசிரம தினங்கள், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு உண்டான இதுவரைக்கும் நம்ம ராசியினுடைய அதிதேவதை பார்த்திருக்கிறோம், நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையை பார்த்திருக்கிறோம். எந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க போய் வழிபட்டா தெய்வம் உங்களுக்கு முழு பலன் அளிக்கும், தெய்வ அனுகூலம் உங்களுக்கு முழுசா கிடைக்கும் அப்படிங்கிறத நாம கொடுத்துருக்குறோம். அந்த விதத்துல உங்களுக்கு அடுத்தது நட்சத்திரத்துல மரம், நீங்க எந்த மரத்தை வணங்குனா அல்லது வீட்டுல வச்சு வளர்க்கறதுக்கு வாய்ப்பு இருந்தா அந்த மரத்தை வளர்த்துனீங்கன்னா அல்லது வணங்குனா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், உங்களுடைய கர்மாக்கள் குறைந்து நல்ல பலன்கள் அதிகம், வீடு சுபிட்சமடையும், தொழில் வளர்ச்சி அடையும். இந்த மாதிரி பல விதங்களும் அந்த மரம் வளர வளர நம்மளுடைய குடும்பமும் நல்ல வளர்ச்சி நோக்கி வரும். இப்ப நிறைய மரங்களை பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா கோயிலையும் ஸ்தல விருட்சம் இல்லாத கோயில்களே இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த ஸ்தல விருட்சத்துக்கு அவ்வளவு மகிமை. ஏன்னா அந்த தல விருட்சத்துக்கு அடியிலிருந்து நிறைய தெய்வங்கள் சாப விமோச்சனம் அடைஞ்சிருப்பாங்க. ஸ்தல விருட்சத்துலதான் அங்க இருக்கக்கூடிய சித்தர்களும் ஞானிகளும் ஸ்தூல உடலோட அந்த மரத்துல இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப அங்க போய் அந்த ஸ்தல விருட்சங்களை வணங்குறப்போ நமக்கு இறைவனுடைய அருளா அருளோடு அந்த சித்தர்கள் ஞானிகளுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கிறப்ப நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சு நம்மளோட குடும்பத்துல ஒரு சுபிட்சமான ஒரு நிலை, ஒரு நல்ல வளர்ச்சியை நம்ம குடும்பத்துக்கு நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறனாலதான் ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி ஒவ்வொரு மாசம் கொடுத்துட்டு வரோம். அந்த விதத்துல இந்த மாசம் மரத்தை பார்க்கணும். சரி, இப்ப மகர ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கும் இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று மிக நல்ல நிலையில் இருக்கிறாரு. இது உங்களுக்கு ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை ஆண்டு கால சனியினுடைய இறுதி இப்ப சனி பகவானால மற்றவங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. ஏன்னா எந்த கிரகமும் தன்னுடைய ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் சொந்த வீட்டுல பாதிப்பதும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால உங்களுக்கு சனி பகவானால பாதிப்புகள் இல்லை. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் சற்று தாமதமாக கிடைக்கும். பண பலன்கள் கிடைக்கிறது சற்று தாமதமாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு தைரிய வீரிய சகோதர ஸ்தானம், மாற்றங்கள், முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் அயன சயன பவன விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார். அப்போ நீங்க எதுக்கு முயற்சி பண்றீங்க? இப்ப குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு வக்கரகதியில் இருக்கிறதுனால அந்த பலன் தரமாட்டார் அப்படின்னு இல்லை. குரு பகவானுடைய பலன் கண்டிப்பா உண்டு. நீங்க முயற்சி பண்றப்ப குழந்தைக்கு குழந்தைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். அதே மாதிரி மூன்றாம் இடத்து அதிபதி குரு பகவானா இருக்கிறதுனால நல்ல ஒரு தன வரவை நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு யோக ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல செல்வ செழிப்பு இந்த மாதம் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அதே சமயம் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியாகவும் இருக்கிறதுனால அதுக்குண்டான விரயங்களும் உங்களுக்கு காட்டும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு சுப லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் தாய் ஸ்தானம், வண்டி வாகன யோகங்களை கொடுக்கக்கூடிய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் லாபஸ்தானம், நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் முழுமையா வெற்றி அடைஞ்சாதான் அது லாபமா மாறும். அப்ப லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடத்துல நீச்சமாய் இருந்தார். நீச்சமாகி பிறகு நீச்ச ராசியில் இருந்தவர் இப்ப என்ன ஆகுனா இந்த மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வர்றார். அப்போ ஆறாம் இடத்திற்கு அப்படிங்கிறப்ப ரணருண ரோக சத்ரு ஸ்தானத்துக்கு வர்றார். இப்ப நாலாம் இடத்துக்கு லாப நாலு பதினொன்றுக்கு உண்டான ஒரு ஆறாம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பு அல்ல. அதே சமயம் உங்க ராசிக்கு அந்த ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசிக்கு இந்த மாச கடைசியில வர்றார். அது வரைக்கும் ராசிக்கு விரயஸ்தானத்துல இருக்கார். ஆறாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். இருந்தாலும் காலி நிலம் விற்கிறது, வாங்குறது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, இதுல எல்லாம் வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதே பூர்வீக சொத்துக்கள்ல இப்ப வந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இப்ப வச்சுக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் மறைகிறார். இப்ப எட்டாம் இடம் அப்படிங்கிறது, எட்டாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறையிறதுங்கிறது அருமையான ஒரு யோகம். ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது யோகத்தை கொடுக்குமா? மறைமுகமா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை எல்லாம் கொடுக்கும். எட்டாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்துல அது யோகமா மாறி திடீர் தன வரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு, அரசு துறை, தந்தையினுடைய செல்வாக்கு, தந்தையினுடைய தந்தையிலிருந்து நமக்கு பெற வேண்டிய தனவரவு, இதெல்லாம் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் ஆறாம் இடத்து அதிபதி உங்க ராசியோடயே இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் நீங்க வந்து கவனமா இருக்கணும். எட்டாம் இடத்து அதே மாதிரி எட்டாம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல பதினாலு ஒண்ணு இருபத்தி அஞ்சு வரைக்கும் விரயஸ்தானத்துல அயன சயன போக விரயஸ்தானத்திலையும், அதுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு வர்றார். அப்ப எட்டாம் இடத்து அதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் சூரிய பகவானா இருக்கிறதுனால அரசுக்கு அரசு மூலமா உங்களுக்கு ஏதாவது செலவுகள் அதிகமாகும். நீங்க ஏதாவது கொடுக்காம இருந்த நீங்க பணமெல்லாம் இப்ப நீங்க வந்து அவங்க வந்து பில்லை கொடுத்து கட்ட சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரலாம். அது குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற மருத்துவ மூலமா குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது நல்ல காலம். ஆனால் பதினாலாம் தேதிக்கு மேல அந்த எட்டாம் இடத்து அதிபதி ரா உங்களுடைய ராசிக்கே வருவதும், மாத இறுதியில ஆறாம் அதிபதி உங்க ராசிக்கு வருவதும் ஆறு எட்டு வர்றதுனால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், உங்களுக்கு பல பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது புதனா இருக்கிறதுனால நீங்க எப்பயோ போட்ட டாக்குமெண்ட் இல்ல கை போட்ட கையெழுத்து கூட இப்போ உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமையை குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியில விழுறதுனால அதையும் உங்களால எளிமையா சமாளிக்க முடியும். ஆக உங்களுக்கு நீங்க சுத்தி சுத்தி கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் தான் இந்த மாசம் அதிகமா இருக்கு. தன வரவுன்னு சொல்றதை விட, யோகம் அப்படின்னு சொல்றதை விட திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நான் சுப லாபாதிபதியும் போய் ஆறாம் இடத்துல மறைகிறதோ, அடுத்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்து அதிபதியோட சேர்ந்திருக்கிறதுனால அபரிமிதமான தொழில் ரீதியா, குழந்தைகள் மூலமா, பூர்வீக சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு நிறைய தனவரவு கிடைப்பதற்கான யோகத்தை கிடைப்பதற்கான அருமையான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் மாத இறுதியில உங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்திற்கும் பிறகு பதினாலாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கும் அவருடைய பார்வையும் உள்ளதுனால உடல் ரீதியா வெப்ப கோளாறுகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் செவ்வாயா இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முரட்டுத்தனமான வார்த்தைகளை குறைச்சிட்டு கொஞ்சம் எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்தினா இந்த மாதம் சனி சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அந்த அபரிமிதமான வருமானம் உங்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, இப்போ மகர ராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் பதினாறு ஒன்று இருபத்தி ஐந்து காலை பதினொன்று பதினைந்து முதல் பதினெட்டு ஒன்று இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது முப்பது வரைக்கும் சந்திராஷ்டம தினம். உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுபதினங்கள் ஜனவரி ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது பதினொன்னு பதிமூணு பதினைந்து பதினேழு இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்று. உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கான அசுப நாட்கள் ஜனவரி மூன்று ஐந்து ஏழு பதினெட்டு இருபது பதினெட்டு இருபத்தி ரெண்டு முப்பது. யோகா நாட்கள் ஜனவரி பதிமூணு பதினைந்து. இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கும், அவை மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள். அதனால நம்ம அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. உத்திராடத்துல பிறந்தவங்க வணங்க வேண்டிய வளர்க்க வேண்டிய மரம் பலாமரம். அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பத்து பனிரெண்டு பதினாலு பதினெட்டு பதினாறு இருபத்தொன்னு இருபத்தி ஆறு இருபத்தெட்டு முப்பது. திருவோணத்துல பிறந்தவங்களுக்கான அசுப நாட்கள் ஜனவரி நாலு ஆறு எட்டு பத்தொன்பது இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று. யோக நாட்கள் ஜனவரி பதினாலு பதினாறு. திருவோண நட்சத்திரத்திற்காக வணங்க வேண்டிய வளர்க்க வேண்டிய மரம் எருக்கு. இது எருக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப ஒரு எளிமையான மரம். அந்த எருக்கு செடியில் வெள்ளை எருக்கு அப்படிங்கிறது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆக இதை வைத்து வளர்த்துறதுங்கிறது எருக்கு நிறைய இடங்கள்ல நிறைய ஸ்தலங்கள்ல ஸ்தல விருட்சமாகவும் இருக்கு.
இப்போ சூரியனார் கோயிலில் பார்த்தா எருக்கு தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இடங்களுக்கு போக முடியலனாலும் எருக்கு செடி இருக்கிற இடத்துலயே நீங்க அதை போய் அதை வணங்குறதும் ரொம்ப சிறப்பாக தான் கொடுக்கும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி ஒன்று, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று. அசுப நாட்கள் ஜனவரி அஞ்சு, ஏழு, ஒன்பது, இருபது, இருபத்தி நாலு. யோக நாட்கள் ஜனவரி பதினைந்து, பதினேழு. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க வளர்க்க வேண்டிய மரம், வணங்க வேண்டிய மரம் வன்னி மரம். வன்னி மரம் ரொம்ப நிறைய இடங்கள்ல இருக்கு, நிறைய சிவன் கோயில்கள்லயும் இருக்கு, வேற வேற ஸ்தலங்கள்லயும் வச்சு வன்னி மரங்களை வச்சு வளர்த்திட்டு வராங்க. இது எளிமையா கிடைக்கும். நீங்க வச்சு வளர்த்தின வீட்டுல இடம் இருந்தா வச்சு வளர்த்துனீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.